ராமாயணத்தினுடைய ஒரு ராம நாமத்தை சொல்றதுனாலயோ நமக்கு அத்தனை ஒரு பலன்கள் கிடைக்கிறதே, இத்தனை பலன்களை நாம அடைகிறோமே, அதுவே ராமன் நமக்கு திருப்பி செலுத்தக்கூடிய பெரிய ஒரு கிருதஜதைன்னு நமக்கு சுவாமி அவ்வளவு பலன்களையும் நமக்கு கொடுக்கிறார். அதுல ராமாயணம் முழுக்க நாம பார்த்துட்டே போனா ராமன் சில இடங்கள்ல அவர் ரொம்ப ஆனந்தமாக, அதாவது குகனை சேர்த்து ஆலிங்கனம் பண்ணிட்டார்னா அந்த குகன் அப்படி ஒரு பழங்களை எல்லாம் தட்டு தட்டா கொண்டு வந்து கொடுத்து ராமனிடத்துல அதை ஸ்வீகரிக்கணும்னு சொல்லி அந்த குகனுடைய ஒரு வாத்சல்யத்தை பார்த்து ஆனந்தப்பட்டு குகனை சேர்த்து ஆலிங்கனம் பண்ணிட்டு நின்னுடன் ஐவரானோம்னு சேர்த்து நாங்க அண்ணன் தம்பி இத்தனை நாளா நாலு பேர், இன்னைக்கு உன்னோட அஞ்சு பேர் ஆயிட்டோன்னு சேர்த்து ஆலிங்கனம் பண்ணிட்டாரே. அப்படி குகனிடத்துல ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது இறங்கின்னு சுவாமிக்கு அப்படி ஒரு பேரு ராமனுக்கு. அப்படி தன்னிடத்துல யாரான ஒரு வாத்சல்யத்தை காண்பிச்சா அவளுக்கு திருப்பி தன்னையே கொடுக்கக்கூடியவர் ராமச்சந்திரமூர்த்தி. இது எங்க ஒரு இந்த கிருதஜதையை ராமன் ரொம்ப அதிகமா தெரிவிச்சதை நாம பார்த்தோம்னா, சுந்தரகாண்டத்துல ஆஞ்சநேய சுவாமி ராமனிடத்துல இருந்து அங்குல்யத்தை வாங்கிண்டு நேர அங்கேருந்து துவத்மார்த்தா கர்ணனோத்யத் கருதுருஜவ சம்பாதி சம்பாதி வாக்கிய புரோத்தீர்ணார்ணோதிரந்தர் நகரி ஜனகஜாம் வீக்ஷ்ய தத்வாங்குலீயம் பிரக்ஷுத்யோத்யானம் அக்ஷக்ஷவனஜனரனகா ஷோடபந்தோதசாஹஸ்யம் திருஷ்ட்வா ப்ளுஷ்ட்வா ச லங்காம் ஜடிதி ச ஹனுமான் மௌளிரத்னம் ததௌ தே. அங்குல்யத்தை எடுத்துட்டு போய் சமுத்திரத்தை தாண்டி சீதையை சந்திச்சு ராமன் சொன்ன அடையாளங்களை எல்லாம் சொல்லி சீதையினிடத்துல அங்குல்யத்தை கொடுத்து திருப்பி சூடாமணியை வாங்கிட்டு வந்து இந்த பக்கம் சமுத்திரக்கரைக்கு வந்து திருஷ்டா சீதான்னு கீழே இறங்கி சுந்தரகாண்டத்தினுடைய ஒரு நாயகனாக ஆஞ்சநேயன் சுந்தரகாண்டத்தை நடத்தி கிருதகிருத்தியனாக நேர கொண்டு வந்து ராமனிடத்துல சூடாமணியை ஒப்படைக்கிறார். சூடாமணி பிரதானம் நடக்கிறது. அங்குல்ய பிரதானமும் சூடாமணி பிரதானமும் நடந்த உடனே ராமன் அந்த சூடாமணியை பார்த்து ஆனந்தப்பட்டு சீதையையே அடைஞ்ச ஆனந்தம். ஏன்னா இவ தம்பதிகள் ஒத்தருக்கொத்தர் ஆரண்ய காண்டத்துல பிரிஞ்சவா. சீதை எங்க இருக்கான்னு ராமனுக்கு தெரியாது, ராமன் எங்க இருக்காருன்னு சீதைக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ரெண்டு பேரையும் அங்குலிய மூலமாகவும் சூடாமணி மூலமாகவும் ரெண்டு பேருக்கும் ஒரு ஆத்ம விவாகத்தை நடத்தின ஒரு ஆச்சாரிய ஸ்தானம் ஆஞ்சநேய சுவாமிக்கு சுந்தரகாண்டத்துல. இப்படி ஒரு ஆச்சாரிய ஸ்தானத்துல இருந்துண்டு நம்மளையும் சீதையையும் மனசார இப்படி ஒண்ணு சேர்த்து வச்சிருக்காரேன்னு பரமானந்தம் ராமனுக்கு.
இப்படி ஆஞ்சநேயன் இவ்வளவு பெரிய காரியத்தை இவ்வளவு சிரமப்பட்டு பரிசிரமப்பட்டு பண்ணியிருக்கானே, இந்த ஆஞ்சநேயனுக்கு என்ன கொடுக்கறது? அதுக்குதான் கிருதஜ்ஞ. ராமன் அந்த செய்த நன்றியை மறக்க மாட்டார், அந்த கிருதஜதையை ராமன் மறக்க மாட்டார். இந்த ஆஞ்சநேயனுக்கு நாம என்ன திருப்பி கொடுக்கறதுன்னு யோஜனை பண்ணார். என்ன கொடுக்கறது? எல்லா லோகத்தையும் கொடுக்கலாம், எல்லா ஐஸ்வர்யங்களும் கொடுக்கலாம், ஆனா எதுவுமே இவன் பண்ணதுக்கு ஈடாகாதேன்னு சுவாமி என்ன பண்ணினார்? கடைசியில தன்னையே கொடுத்தார் ஆஞ்சநேய சுவாமிக்கு. கிருதஜ்ஞ தன்னை கொடுத்தார்னா எப்படி கொடுத்தார்? ஆஞ்சநேயனை கிட்ட கூப்பிட்டார். ஆஞ்சநேயா, இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணிருக்கேப்பா, உனக்கு நான் என்ன கொடுக்க போறேன்? எல்லா லோகத்தையும் கொடுக்கலாம், எல்லா ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கலாம், ஆனா என்னால முடிஞ்சது இதுதான்னு. ஏஷ சர்வஸ்வபூதோமே பரிஷ்வங்கோ ஹனுமதகா. ஆஞ்சநேயனை ராமன் கிட்ட கூப்பிட்டார். பரிஷ்வங்கோ ஹனுமதகா சேர்த்து இறுக தழுவிண்டார் ஆஞ்சநேய சுவாமியை. அப்படி இறுக தழுவிண்டதுனால ஆஞ்சநேயனுடைய ஹிருதயத்துல சீதாராமனாக ஆவாகனம் ஆயிட்டார். கடைசியில ஆஞ்சநேயன் ராமனுக்கே ராமன் கூட வைகுண்டத்துக்கு வான்னு கூப்பிடுற பொழுது வைகுண்டத்துக்கு வரமாட்டேன், இந்த சரீரத்தை என்னால இங்க விட முடியாது, இதுல ராமனுடைய சரீரம் இருக்கு, நீங்க சீதாராமனாக ஆவாகனம் ஆயிருக்கேன்னு தன்னுடைய ஹிருதயத்தை கிழிச்சு காண்பிச்சார் ஆஞ்சநேய சுவாமி ராமனுக்கு.